காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ்குடி. பண்டைய தமிழர்களின் வாழ்வும் கலையும் வீரமும் பொன்னேட்டிலே பொறிக்கப்பட வேண்டியவை. 1000 ஆண்டுகள் தாண்டியும் உலகமே கண்டு வியக்கும் வண்ணம் தான் வாழ்ந்து சென்ற அடையாளங்களை விட்டுச் சென்ற தமிழ் அரசர்களில் முக்கியமானவர் ராஜராஜ சோழன். கிபி 957 முதல் கிபி 973 வரை சோழ நாட்டை ஆண்ட சுந்தர சோழனுக்கும் சேர நாட்டு வானவன் மாதவிக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவர்
என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நிறைய பக்தர்கள் வந்து விரதமிருந்து சிவனை சிவாலயத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கே நம்ம பாடல் பாடுவதற்கான வாய்ப்பு. தஞ்சை பெருவுடையார் கோவில், அதாவது தஞ்சாவூர் பெரிய கோவில் என்று சொல்லக்கூடிய பிரம்மாண்டமான பிரகதீஸ்வரர் டெம்பிள், ராஜராஜ சோழன் அவர்கள் கட்டிய மிகப்பெரிய ஒரு கோவில். இது வந்து உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக கருதப்படக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கோவில். கலை நுட்பத்திற்கும் இது எப்படி இது கல்லால் கட்டினார்கள், எந்த சிமெண்ட்டுமே இல்லாம இப்படி தூண்களை எழுப்பி கருங்கல்லாலேயே கட்டியிருக்கிறார்கள். அந்த சிவலிங்கமும் ஒரே கல்லால் செய்யப்பட்டு அதை பிரதிஷ்டை பண்ணி வச்ச பிறகு கருவூரார் அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காரு. அதுக்கு மேல நம்ம வந்து விமானத்தை கட்டியிருக்காங்க. அந்த விமானத்தை பாருங்க. அந்த விமான கல்லு 80 டன், கிட்டத்தட்ட 80,000, 80,000 கிலோகிராம் என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அந்த எடையை எவ்வாறு தூக்கி சென்று அங்கு அந்த கோபுரத்தின் விமானத்தின் மேலே வைத்தார்கள் என்று இன்றும் அறிவியல் விஞ்ஞானம் இதை தேடிக்கொண்டிருக்கிறது. கல்லுக்கு நடுவில் இருக்கக்கூடிய சிமெண்ட் என்ன, இது சுண்ணாம்பா, இதை எப்படி அவர்கள் ஒன்றை ஒன்று ஒட்ட வைத்தார்கள், இந்த கல் எங்கிருந்து வெட்டி எடுக்கப்பட்டது என்றெல்லாம் பல கேள்விகள் வந்து கொண்டிருக்கின்றன. நண்பர்களே, தஞ்சாவூர் ஒரு சமவெளி பகுதி. இங்கு இவ்வளவு பெரிய ஒரு கோவிலையும் கருங்கல்லாலே செதுக்கப்பட்ட சிலைகளையும் எப்படி இவர்களால் செய்ய முடிந்தது? இதை கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்பாக 1003 1010 நிறைவேற்றப்பட்ட இந்த மாபெரும் கோவில், ராஜராஜ சோழன் என்னும் மாபெரும் சோழன் தனது தோல்வன்மையையும் தமிழர் பண்பாட்டையும் பறைசாற்றும் வகையில நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். தலை நிமிர்ந்து நில்லடா தமிழ் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கூற்றிற்கு இணங்க இவ்வளவு பெரிய கோயிலை, சிவ ஆலயத்தை நிறுவி அங்கிருக்கு. நீங்க பார்த்துக் கொண்டிருப்பது இப்போ வந்து இந்த நந்தியுடைய ஒரு அற்புதமான காட்சி தான். நந்தீஸ்வரர் சிவனுக்கு காவல் என்று சொல்வார்கள். அந்த சிவபெருமானின் முன்னிலையில கம்பீரமாக நின்று கொண்டே பாருங்க. நிறைய மேலை நாடுகளிலிருந்து இந்த கலை பொக்கிஷத்தையும் நுணுக்கங்களையும் பார்ப்பதற்கு கண்கோடி வேண்டும் என்று நினைப்பில் அவர்கள் வந்து இதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சென்டர். இது வந்து அந்த வால்ல இருக்கக்கூடிய இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், அதாவது கல்லிலே கல்வெட்டுகளாக இருக்க படக்கூடிய அந்த வார்த்தைகள் எல்லாம் அங்கு கோவிலுக்கு உதவிய அன்பர்களுடைய ஒவ்வொரு பெயரையும் எழுத ஆணையிட்டிருக்கிறார்.
ராஜராஜ சோழன்.
சிவாலயத்துல என் அப்பன் அல்லவா பாடல் பாட ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா, பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா.
ஆடிய பாதனே அம்பலவாணனே ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ, ஆழ்ந்த கருணையை ஏழை அறிவேனோ. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. என் அப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னம்பலத்தவா பொன்னம்பலத்தவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பலத்தவா. நன்றி, வணக்கம். இந்த விமான கோபுரத்தின் அற்புதமான இந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது வந்து இதனுடைய உள் பிரகாரத்துல பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கத்தை வைத்து அதற்கு மேல கோபுரத்தை எழுப்பியிருக்கிறார்கள். இது வந்து கிட்டத்தட்ட 12 அடி நீளமுள்ள ஒரு அற்புதமான சிவலிங்கம் உள்ளே இருக்கிறது. இப்ப நீங்க பார்த்து கொண்டிருப்பது அதனுடைய இடை பகுதியில வெளி வெளி சிவ ஆலயத்திலிருந்து வெளி பக்கமாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அவர்களுடைய சந்நிதியை தான் நாம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த அற்புதமான காட்சியை பாருங்க, கலை நுட்பத்தை சுற்றியும் பாருங்க, மதில் அழகை பாருங்க. இங்க ஒவ்வொரு மதிலிலுமே அழகாக நந்தி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சிற்ப கலை நுணுக்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு சிலைக்குள்ளுமே ஒவ்வொரு சிற்பத்தின் ஒரு அழகு தெரிகிறது. இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய சிவ பக்தர்கள் நிறைய வந்து வெளிநாடுகளிலிருந்தும் சரி பிற மாநிலங்களிலிருந்தும் சரி வந்து வழிபட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த அற்புதமான கோயிலிலே தஞ்சை பெரிய கோவில் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை நுணுக்கங்களோடு பக்தி கலந்த ஒரு கலை, நமது பண்பாட்டை தலை நிமிர்த்தி உயர்த்த செய்ய வைத்த சோழ மன்னனின் தோல்வன்மை இங்கு புலப்படுகிறது. இது வந்து அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு பேங்க் ஃபினான்ஷியல் சிஸ்டம் என்று கிரியேட் பண்ணியிருக்கிறார்கள். அந்த மேல் விமானத்துக்குள்ள சில நெல் கதிர்களை அவர்கள் வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். அதற்காகவே 6 மாதத்திற்கு 12 வருடத்திற்கு ஒரு முறை குடமுழுக்கு விழா என்று சொல்வார்கள். அதாவது அங்கே இருக்கக்கூடிய நெல் மணிகளை மாற்ற வேண்டும், அங்கே மேலே இருக்கக்கூடிய கலசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்வது ஐதீகம். அது வந்து இதுல ஒரு நுட்பமும் இருக்கிறது. சில ஃப்ளட் என்கின்ற சில பேரிழப்புகளால நெல் கிடைக்கலன்னா, அந்த விதை நெல் மணிகள் விதைகள் கிடைக்கலன்னா அதை எடுப்பதற்காக பாரம்பரிய நெல்மணிகளை அங்கு சென்று வைத்ததாக சொல்கிறார்கள். இதை வந்து நம்ம வந்து ஒரு குறிப்பில் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஃபினான்ஷியல் சிஸ்டம் என்று சொன்னோம் இல்லையா, அதாவது ஒரு வங்கியாக இந்த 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 வங்கியாகவும் இந்த கோவில் வெளிப்பிரகாரத்துல சில இடங்கள்ல வங்கியாக செயல்பட்டு இருக்கிறது என்பதற்கான சில சான்றுகளும் எழுத்துக்களும் இருக்கின்றன. அதை வந்து குறைந்த வட்டிக்கு கொடுத்திருப்பார்கள் என்று நாம் நம்புகிறோம். அந்த காலத்துல பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப மிக மிக ஒரு குறைந்த வட்டியில தொழில் செய்பவர்களுக்கு என்று அவர்கள் அதை கடனாக உதவி செய்திருப்பார்கள். ஒரு கவர்மெண்ட் சிஸ்டம், கவர்மெண்ட் பேங்கிங் என்ற அளவில் பொருளாதாரத்தை மேம்பாடு செய்வதற்காக இவ்வாறு செய்திருக்கிறார்கள். அப்போ தமிழ் அன்றைக்கே பினான்சியல் சிஸ்டம் 1000 வருடங்களை பற்றி பேசிட்டுக் கொண்டிருக்கும் அன்பர்களே, 1003ஆம் ஆண்டு ராஜராஜ சோழன் கலை நுட்பத்திலும் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய அந்த அறிவு திறனில் அவர்கள் எப்படி மேல் விமானத்துக்கு சென்று கொண்டிருப்பார்கள், இந்த கல்லை எப்படி செதுக்கி இருப்பார்கள் என்றெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் தொழிலாளர்களை கொண்டு நன்றாக ஒரு மேனேஜ் செய்து நிர்வாகம் திறமையோடு நமது சோழ நாட்டு மன்னன் இன்றும் தோல்வன்மையோடு உயர்ந்து நிற்கின்றான் என்பதற்கான சான்றுதான் இன்றைய தஞ்சை பெரிய கோவில். அனைவரும் இதை சென்று பார்க்க வேண்டும் என்பது எம்முடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள்.
இருக்கிறார்கள். மற்றொருவர்கள் அதே சிவலிங்கம் 13 அடி உயரத்தோடு கம்பீரமாக நிற்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தை தான் இந்த மண்டபத்திற்கு உள்ளாக போகும்பொழுது உள் பிரகாரத்தில் அந்த சன்னதியில கர்ப்பகிரகத்துல லிங்கம் அமைப்பு இருக்கிறது. அரூபமான இறைவனை லிங்கேஸ்வரரை நாம் இப்பொழுது ரூபமாக பார்ப்பதே லிங்க காட்சி என்று சொல்லுகிறார்கள். இதுல வந்து உயிர் 12, அதாவது சிவனுடைய அடி 12 என்ற வகையிலையும் மெய் 18 என்ற வகையில 216 அடி நீளத்துக்கு அவர்கள் வந்து இந்த மொத்த பிரகாரத்தையும் வடிவமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அன்பர்களே, இந்த கோவிலில் வந்து மிக பெரிய சிறப்பு என்னன்னா, சிவலிங்கத்தை முதல்ல பிரதிஷ்டை பண்ணி கருவூரார் என்கின்ற 100 சித்தர்கள்ல top Siddha of the Siddhar rank என்று சொல்லக்கூடிய அகத்திய சித்தர்களிலிருந்து ஆரம்பித்து அந்த 100க்குள்ள வரக்கூடிய அந்த சித்தர் தான் ராஜ சோழனுக்கு மெய்ஞானத்துல அருள் கொடுத்து இந்த மாதிரி செய்யலாம் என்று சொல்லி ஒவ்வொரு நுணுக்கங்களையும் வரைபடமாக வரைந்து சிவனை சிவபெருமானை ஒரே கல்லிலே 12 அடி நீளத்திற்கு எழுப்பியிருக்கிறார்கள். இங்க ரொம்ப அற்புதமா இருக்கு. சுற்றி பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. இந்த பிரகாரத்துக்கு வெளியில வரும்பொழுது இப்படி பல மதில் சுவர்களும் மற்ற பிரகாரங்களும் ரொம்ப பிரமிப்பாகவே இருக்கத்தான் செய்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இன்றைய காலகட்டத்தில் கூட இவ்வளவு பெரிய ஒரு ஆலயத்தை எழுப்புவது சாத்தியமா, அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்று மெய் சிலிர்க்க வைக்கின்றன. ஏன்னா அந்த கருங்கல்ல இப்ப செய்யக்கூடிய அந்த டெக்னாலஜி நம்ம கிட்ட இல்ல. சிமெண்ட் இல்லாம ஒன்றை ஒன்று ஒட்டக்கூடிய ஒரு அறிவு நுட்பம் நமக்கு இப்பவும் நம்மளுக்கு புலப்படலை என்று சொன்னால் அது மிகையாகாது. இங்க வந்து கருவூராருடைய ஒரு சிலையும் மற்ற சிலைகளையும் நீங்க பார்க்கலாம். கருவூரார் அற்புதமான அவருடைய சிலை வடிவத்தையும் பார்க்க நேரிட்டது. இங்க ராஜராஜ சோழனுடைய சிலை வைக்கப்படாதது ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அதாவது இப்பவும் அவருடைய சமத்துவ கொள்கை தான் எனக்கு திண்ணமாக மனதிலே தெரிகின்றன. அதாவது எல்லா மதமும் ஒன்றே, எல்லா மனிதர்களும் ஒன்றே என்ற கோட்பாடில் இருப்பதனால தான் தனக்கென்று ஒரு தனி சிலையை எழுப்பாமல் இவ்வளவு பெரிய கோவிலை ஆலயத்தை நிறுவி தன் பெயரை எங்குமே ஒரு இடத்திலேயே பொறிக்காமல் மக்களுடைய பெயரை வைத்து மக்களுடைய அவர்கள் கொடுத்த அந்த ஒரு பொருள் பற்றி சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், மாலாது சென்னல் என்று யானை கட்டி போரெடுத்த அழகான தென்மதுரை என்று சொல்வார்கள். தஞ்சாவூர் தான் தென்மதுரை என்று குறித்தார்கள். தஞ்சாவூரை பற்றி சொல்லும்பொழுது இயற்கை எழிலும் பச்சை பசேல் என்ற சமவெளி பகுதியும் இங்கே ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இங்கு நாங்கள் வந்து தஞ்சாவூர்லேருந்து மன்னார்குடி செல்லும் வழி, புதுப்பட்டினம் சூரக்கோட்டை என்கின்ற வழியில ஒரே ஒரு நேஷனல் ஹைவேல போனோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப நல்லா இருந்தது. சிறப்பான அந்த இங்க வந்து நிறைய வயல் வெளிகளை பார்க்கும்பொழுது மனதிற்கு குதூகலமாக இருந்தது. இங்க வந்து நமது புலவர்கள் நிறைய பாடியிருக்கிறார்கள். காட்சிகள் இங்க எல்லாமே இங்க வந்து தண்ணீர் கிடைப்பதனால இங்க நம்மளுக்கு எல்லா வசதிகளும் கிடைச்சது. இப்போ நாங்கள் அப்படியே அந்த ஊரெல்லாம் பாருங்க. தஞ்சாவூர் ஃபிலோமினா ஹோட்டல் இருந்து தஞ்சை பெரிய கோயில் போகின்ற வழி எல்லாமே மிகவும் ஒரு அற்புதமாக இருந்தது. ரவுண்டானால ரவுண்ட் எடுத்துட்டு இருபுறமும் பச்சை பசேல் என்று இருந்தது. மேலும் ஒரு இடத்துலையும் ஒரு அழுக்கோ இது எதுவுமே தூசியோ இல்லை, ரொம்ப ஒரு தூய்மையாக தான் காட்சி அளித்தது. அங்கே பாருங்க, கோபுரம் தெரியுது பாருங்க. இதுதான் தஞ்சை பெரிய கோவில். அதனால ஒத்து கவனிங்க, தஞ்சை பெரிய கோயில் கம்பீரமாக நின்று கொண்டிருப்பதை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஸோ அந்த ஆட்டோக்கார்கிட்ட இன்னும் விரைவாக போங்க, அங்கே பிரகாரத்துக்குள்ளே போகணும் என்று சொல்லி ஒரு 5 மணி 5:15 மணி இருக்கும் மாலை பொழுதினிலே அந்த மாலை வெயில் அந்த கோபுரத்தின் மேலே படும்பொழுது அதோடைய ரிஃப்ளெக்ஷன்ஸ் பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு அழகாக இருந்தது. இங்கே பார்க்கும் பொழுதெல்லாம் வந்து ஒரு கோட்டை சுவராக தான் எங்களுக்கு காட்சி அளித்தது. ஒரு மாமன்னருடைய கோட்டை சுவராகவும் உள்ள இருக்கக்கூடிய நந்தி நம்மை வரவேற்பதாகவும், இங்கு பாருங்க, சூரிய ஒளி கதிரவன் உள் வந்து காட்சி அளிப்பது போன்ற ஒரு அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே இந்த நந்தியை பலமுறை நாங்கள் சுற்றி சுற்றி வந்தோம். அதை பற்றிய ஒரு சிறப்பு கருத்தை நான் இப்போ சொல்லியிருக்கிறேன்.
அற்புதமான காட்சியை நந்தியை பற்றி சொல்ல வேண்டும். தஞ்சாவூர் பெரிய கோவிலுடைய நந்தியின் அளவு நீளம் 12 அடி ஹைட், அகலம் லென்த் வந்து 20 அடி என்று சொல்லுகிறார்கள். இதனுடைய அற்புதமான தஞ்சை கலை நுட்பங்கள் ஒரு அற்புதமாக காட்சியளிப்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரே கல்லில் செதுக்கப்பட்டது என்பது ஒரு தனி சிறப்பு. இது வந்து பசுமை மலை என்று சொல்லக்கூடிய கிரீன் ஹில்ஸ் ஆஃப் பெரம்பலூர் என்கின்ற டிஸ்ட்ரிக்டிலிருந்து கல்லை வெட்டி எடுத்து கொண்டு வந்து இங்கு செய்திருக்கிறார்கள் என்று, எப்படி அது 80 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து எடுத்து வந்திருப்பார்கள் என்பது திகைப்பாகவே தான் இருக்கிறது. மாயன் என்பவர் தமிழ் கலை நுட்பங்களிலுமே சிற்பக்கலையிலையும் அஸ்ட்ரானமிலையும் வுட் கார்விங் என்கின்ற கலையில் நிபுணர். அந்த காலத்துக்கட்டத்திலே வாழ்ந்தக்கூடிய மாயன் என்பவர் இந்த அற்புதமான தஞ்சை நந்திகேஸ்வரரை அவர் நிறுவியிருக்கிறார். இது வந்து மாயன் காலகட்டங்களில் அவர் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு கலைநுட்பம். உள் பிரகாரம் 11 அடி உயரமான அந்த வால்களை கொண்டது. செவுரு வந்து 11 அடி இருக்கும். இங்கே வந்து பெயிண்டிங்ஸும் நீங்கள் பார்க்கலாம். அதாவது